VandeMataram, VandeMataram.
நம்ம நாட்டோட தேசிய பாடல் எது? அட, இது கூட தெரியாதா? ஜனகணமனன்னு தேசப்பற்று பொங்க பதில் சொன்னீங்கன்னா அது தப்புங்க. ஏன்னா ஜனகணமன நம்ம நாட்டோட தேசிய கீதம். பாரத நாட்டோட தேசிய பாடல் வந்தே மாதரம். BankimChandraChatterjee அவர்கள் 1875ல இந்த பாட்டை எழுதினாரு. இவரோட ஃபேமஸான Anandamath நாவல்ல 1882ல இந்த பாடல் வெளியானது. நம்ம பாரத நாட்டை தன்னோட தாயா நினைச்சு எழுதப்பட்ட இந்த பாடல்ல உணர்ச்சி வசமான வரிகள் இருக்கும். நம்ம நாட்டோட வலிமை, சக்தி, ஆன்மீக பெருமையை இந்த பாடல் பிரதிபலிக்குது. 1905ல பெங்கால் பிரிவினை நடந்த போது பட்டி தொட்டியெல்லாம் மக்களோட குரலா இந்த பாடல் ஒலிச்சது. சுதந்திரத்துக்கு அப்புறம் 1950 ஜனவரி 24 அன்னைக்கு நடந்த இந்திய அரசியலமைப்பு சபையில வந்தே மாதரத்தை நம்ம நாட்டோட தேசிய பாடலா அறிவிச்சாங்க. இதெல்லாம் சரி, இப்போ இதுல என்ன ஸ்பெஷல்னு கேக்குறீங்களா? இந்த நவம்பர் 7ஆம் தேதி நம்ம தேசிய பாடலுக்கு 150வது பர்த்டே. இந்த தருணத்தை ஒவ்வொரு இந்தியரும் ரொம்ப பெருமையா தேசப்பற்றோட தலை நிமிர்ந்து கொண்டாடணும்னு பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்திருக்காரு. வந்தே மாதரம் பாட்டோட 100வது பர்த்டே அப்போ 1976ஆம் வருடம் டிசம்பர் 30ஆம் தேதி நம்ம இந்திய தபால் துறை வந்தே மாதரம் வரிகளோடு சிறப்பு தபால் தலைகளை வெளியிட்டுச்சு. அந்த மலரும் நினைவுகளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க தேசிய விருது வாங்கி ஓய்வு பெற்ற தபால் துறை அலுவலர் ஹரிஹரன்.
அண்மையில் நமது பிரதமர் மோடி அவர்கள் மன் கி பாத், அதாவது ரேடியோ மூலமாக இந்திய மக்களுக்கு ஒவ்வொரு செய்தியும் பகிர்வார். அந்த நிலையில் இந்த மாதம் கடந்த வாரம் நடந்த மன் கி பாத்தில் அவர் வந்தே மாதரம் என்ற ஒரு தேசிய கீதத்தை மிக முக்கியமாக நாடு முழுவதும் கொண்டாட வேண்டும், அதனுடைய 150வது ஆண்டு பிறந்திருக்கிறது, அதை கோலாகலமாக கொண்டாட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இந்த நிலையில் அஞ்சல் துறையும் அதில் முன்னரே ஈடுபட்டிருந்தது என்பது எனக்கு பெருமைக்குரிய ஒரு உங்களுக்கு கூறிக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாகும். அதாவது 1875இல் BankimChandraChatterjee என்ற வெங்காள நாவலாசிரியர் இந்த வந்தே மாதர கீதத்தை அறிமுகப்படுத்தினார். அவரது 1875ஆம் ஆண்டில் அவர் ஒரு நாவல் எழுதியிருந்தார். அந்த நாவலில் இந்த வந்தே மாதரத்தை பற்றி அவர் எழுதி அது ஒரு பாட்டாகவே தேசிய கீதமாகவே பிற்காலத்தில் அங்கீகரிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்காக 30/12/1976இல் 25 பைசா மதிப்புள்ள ஒரு நினைவு தபால் தலையை தபால் துறையை அறிமுகப்படுத்தியது. அந்த தபால் தலையை தான் இன்னமும் வைத்திருக்கிறேன். 50 ஆண்டுகள், 50 கூட கிட்டத்தட்ட ஒரு 59 ஆண்டுகள் ஆயிடுச்சு அந்த ஸ்டாம்பு இன்னும் வச்சிருக்கிறேன். அந்த நிலையில் அந்த ஸ்லோகம் வந்து ஜனகணமனவுக்கு, அதாவது ஜனகணமனா சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்த சுதந்திர தினத்தில் இசைக்கப்பட்டது. அது ரவீந்திரநாத் எழுதியது. ஆனால் அந்த ரவீந்திரநாத்தே இந்த வந்தே மாதரத்தை பற்றி மிகவும் பெருமைக்கு சொல்லியிருக்கிறார். கோபாலகிருஷ்ண காந்தி ஆப்பிரிக்காவில் 1907 போனபோது அங்கே இந்த வந்தே மாதரம் இசைக்கப்பட்டது. வந்தே மாதரம் என்பது ஒற்றுமை, ஒழுக்கம். தேசத்தில் அன்று மாகாணங்கள்லாம் பிரிக்கப்படவில்லை. அப்பொழுது தேச ஒற்றுமைக்காக இந்த பாடல் மிக வலிமையாக நாடு முழுவதும் எழுச்சி மிக்க இருந்தது. அதற்கு சில இடங்களில் போராட்டங்களும் உள்ளன. ஆனால் மாகாணங்கள் பிரிக்காத, மொழிவாரி இல்லாத அந்த காலகட்டத்தில் இந்த கீதம் ஒரு தேசிய ஒற்றுமைக்காகவும் ஒரு ஒழுக்கத்திற்காகவும் ஒரு அதாவது மத சார்பிட்ட ஒரு அந்த காலத்தில் மதமெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு 3 கொள்கைக்காக இந்த ஸ்டாம்பு அதில் சொல்கிறாங்க. அது நல்ல பாடல், அதாவது நல்ல அந்த தேசிய கீதத்துக்கு இணையாகவே அது வந்திருக்கிறது. அது ஒலிக்கத்தக்க வேண்டும். நானும் கூட அஞ்சல் துறை பயிற்சி மையத்தில் அந்த காலத்தில் படிக்கும்போது மைசூரில் இந்த பாடலைத்தான் பாடுவார்கள், வந்தே மாதரம். அது இப்போது கொஞ்சம் மறந்து போயிட்டு இருந்தாலும் அந்த பாடலெல்லாம் இன்றைக்கும் நிலைநிறுத்த வேண்டும் என்று அண்மையில் நமது அரசாங்கம் அதை முயற்சி எடுத்து மறுபடியும் 150வது ஆண்டு விழா கொண்டாட வேண்டும் என்று தருணத்தில் நான் இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி கூறுகிறேன்.